நீரிழிவு நோயாளர்கள்ட்ட வந்து நான் கதைக்கிற நேரம் வந்து அவங்க ஃபர்ஸ்ட்டுக்கு சொல்ற பிரச்சனை என்னன்னு சொன்னா, எனக்கு காயம் வந்தா அவசரமா காயம் ஆறுது டாக்டர், இது வந்து சுகர் இருக்குதுன்னு சொல்லி எனக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை என்று சொல்றதுதான் அவங்க சொல்ற விஷயம். உண்மையா வந்து நீரிழிவு நோய் வந்து ஒருத்தர் உடம்புல இருக்கிற நேரம் வந்து பலருக்கு வந்து அதுல சிம்டம்ஸ் வந்து வெளியில காட்டப்படாது. சிலவங்களுக்கு தான் வந்து அதுல சிம்டம்ஸ் வந்து காட்டப்படும். எப்படி? அவங்க உடம்பு கடுமையா மெலிஞ்சு போகும், கடுமையா வந்து தண்ணி தாகம் ஏற்படும், அடிக்கடி வந்து சிறுநீர் கழிக்க வேண்டி வரும், அப்படியான பிரச்சனைகள், தலை சுத்து வரும், அப்படியான பிரச்சனைகள் வந்து ஏற்படும். சில அநேகமானவர்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வந்து அவர்களுக்கு சிம்டம்ஸ் வந்து காணப்படாது. ஆனா அளவுக்கு அதிகமாக குருதியில வந்து குளுக்கோஸ் வந்து தொடர்ந்தேர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிற நேரம் வந்து அதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து உடம்புக்குள்ள வந்து ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டே இருக்கும். அதன் விளைவு வந்து கொஞ்ச நாளைக்கு பிறகுதான் விளங்கும். இப்ப இவங்க சொல்றாங்க காயம் வந்தா அவசரமா ஆறுது, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்றது. அந்த பிரச்சனை வந்து சீனி வருத்தம் இருக்கிறவங்களுக்கு வந்து உடனே வராது. கொஞ்சம் காலம் போனதுக்கு பிறகுதான் வந்து காலில் காயம் வந்தா வந்து அவங்களுக்கு விளங்காது. ஏன்னு சொன்னா அந்த நரம்புகள்ல இருக்கிற நரம்பு, காலுக்கு சொல்லக்கூடிய அந்த நரம்புகள் வந்து பழுதடைஞ்சு டயபெட்டிக் நியூரோபதின்னு சொல்லி நாங்க சொல்லுவோம். அந்த உணர்ச்சிகள் வந்து காலில் இல்லாம போய்த்திரும். அவங்களுக்கு அந்த குளிர் சூடுன்னு சொல்ற தன்மைகள் வந்து இல்லாம போய்த்திரும். அந்த நிலைமை வந்ததுக்கு பிறகு வந்து காயம் வந்தாலும் அவங்களுக்கு காயத்துல நோவு வந்து அவங்களுக்கு விளங்காது. அதுக்கு பிறகுதான் என்ன நடக்க போகுது, அந்த காயம் வந்து சரியான முறையில் ஆறாது. ஏன் ஆறாதுன்னு சொன்னா அவங்களோட அந்த காயம் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து சரியான முறையில ரத்தம் சப்ளை வராது. அவங்களோட நீர்ப்பிடின தன்மை சுகரோட வந்து சேர்ந்து குறைஞ்சிரும் கடுமையா. அவங்களோட உடம்புல இருக்கக்கூடிய அவங்களோட போசாக்குத்தன்மை வந்து கடுமையா குறைஞ்சிரும். சுகர் வந்து அளவுக்கு அதிகமாக உடம்புல கூடிரும். இந்த காரணங்கள் எல்லாம் சேர்ந்துதான் அதுக்கு பிறகு வந்து ஆறாத ஒரு காயமாக வந்து அது வந்து மாறும். ஆரம்ப கட்டத்திலேயே வந்து ஒருத்தருக்கு வந்து காயம் ஆறுறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஏன்னு சொன்னா ஆரம்பத்துல அந்த காம்ப்ளிகேஷன் சுகர்ல ஏற்படக்கூடிய அந்த விளைவுகள் வந்து ஆரம்ப கட்டத்திலே வராது. நாங்க சொல்லுவோம் வந்து அன்னளவாக வந்து ஒருத்தருக்கு வந்து குறைஞ்சது ஒரு 3 வருஷம் 4 வருஷம் போனதுக்கு பிறகுதான் இந்த காம்ப்ளிகேஷன் எல்லாம் வந்து ஸ்டார்ட் ஆக தொடங்கும். மிக மிக அரிதாகத்தான் சிலவங்களுக்கு வந்து கண்டுபிடிச்சு ஒரு வருடம் 2 வருடத்துக்குள்ளேயே வந்து இதற்குரிய இந்த சீனி நோயினால் வரக்கூடிய காம்ப்ளிகேஷன் வந்து அவசரமாக வரும். மிக மிக சொற்பமான ஆட்களுக்கு. ஸோ இந்த பிரச்சனை எங்களுக்கு இல்லையே என்று சொல்லி சுகர் சீனி வருத்தம் இருக்கிறவங்க வந்து அதுக்குரிய மருந்துகளை வந்து செய்யாம ஒரு நாளும் விடக்கூடாது. ஆரம்பத்தில இருந்து அதுக்குரிய உணவுல கட்டுப்பாடு, அவங்களோட வாழ்க்கை பழக்க வழக்கங்கள கட்டுப்பாடு, அதற்கு பிறகு அதுக்குரிய மருந்துகள், இது 3 விஷயங்களையும் வந்து சரியாக செஞ்சு கொண்டு போற நேரம் தான் இந்த சுகரை வந்து நாங்க பரிபாலனம் செய்யலாம். இதன் மூலமாக ஏற்படக்கூடிய அந்த விளைவுகளை வந்து கொஞ்சம் காலம் தள்ளி போடலாம். அப்படி இல்லைன்னு சொன்னா மிக குறுகிய காலத்திலேயே இந்த பிரச்சனைகள் வந்து சுகரால வரக்கூடிய இந்த பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு வந்துடும்.